சரி, நீங்க சொல்லுங்க. அப்பா அம்மாக்கு நம்ம 2 பேரும் சேர்த்து இது செஞ்சிடணும்.
எ
ஒரு சர்ப்ரைஸா பண்ணணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
அவ கொஞ்சம் கொஞ்சமா அச்சீவ் பண்ணிட்டே தான் இருக்கா. நான் ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சதும் நானும் அப்படியே கூட சப்போர்ட் பண்ண
ஆக்சுவலி அவளும் ஏர்ன் பண்ணிட்டு தான் இருக்கா. மூவி பண்ணிட்டா. நான் இதுவரைக்கும் ஒரு செட்டு அழுவல. என் அப்பா வந்து இப்படி அஃபெக்ட் ஆயிருக்காங்கன்றப்போ, நானும் ஸ்ட்ராங் தான், அவளும் ஸ்ட்ராங் தான். ஸோ அப்பா அதுக்கு மேல he has will power. So கண்டிப்பா he is getting பெட்டர்ன்றது
இப்ப கூட அவ்வளோதான், இப்ப டான்ஸ் ஆட வேண்டியது தான். அடுத்து எப்போ டான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படிதான் பேசுவாரு அவரும்.
பேசுவாரு. ஸோ அந்த விஷயம் கேட்கும்போது மனசுல அந்த பதட்டம் எல்லாம் இருந்துச்சு தான். பட் நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கோம். இல்ல இது எண்டு கிடையாது. நமக்கு இன்னும் இனிமே தான் லைஃபே இருக்கு அப்படின்ற ஒரு தாட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஏன்னா இன்னும் அவர் நெறைய பார்க்கணும். நானும் நெறைய பண்ணணும், அவளும் நெறைய பண்ணணும். அதெல்லாம் அவர் பார்க்கணும். ஸோ கண்டிப்பா he will get better and come back. அவ்வளோதான். அதுக்கு மேல எதுவும் சொல்ல.
Super, super.
இப்ப நான் வந்து பயங்கர ஓவர் திங்கிங் பெர்சன். ஒரு விஷயம் இப்படி இருக்குன்னா, இது அப்படி இருக்குமோ, அப்படி இருக்குமோ, அப்படி இருக்குமான்னு ரொம்ப யோசிப்பேன். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்துல எனக்கு இல்ல ஸ்ட்ராங்கா இருக்கணும். இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்ற மாரி எனக்கு மனசுக்குள்ள சொல்லிட்டே இருக்கும்ல. நமக்கே ஒரு இன்னர் தாட் வந்துட்டே இருக்கும். ஸோ அப்படி எனக்கு இது ஃபீல் ஆயிட்டே இருந்துச்சு. அதனால ஒரு செட்டு கண்ணுல தண்ணி வந்துச்சு. அத அப்படியே இறக்கிட்டேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. வந்துருவாரு. அவ்வளோதான் அப்படின்னு.
உங்களுக்கு?
சேம் தான். ஃபர்ஸ்ட்டு ரொம்ப ஷாக்கிங்கா தான் இருந்தது எங்களுக்கு. அக்செப்டே பண்ணிக்க முடியல. என்ன பண்றதுன்னே தெரியல. ஆனா அப்புறம் கேஷுவலா அப்படியே போயிருச்சு. அப்பாவும் கேஷுவலாவே இருந்தாரு. அவர்கிட்ட நார்மலா அப்படியே போயிருச்சு அது.
அம்மா எப்படி ஹேண்டில் பண்ணாங்க?
அம்மா ஓகே தான் ஹேண்டில் பண்றாங்க. அவங்களுமே எங்கள மாரி தான். வெளியில காட்டிக்க மாட்டாங்க பெருசா.
ம்.
உள்ளுக்குள்ள இருக்கும். அப்பாவும் அதே தான். உள்ளுக்குள்ள இருக்கும். பட் வெளிய காட்டிக்க மாட்டாங்க. பட் மேனேஜபிள் தான். அப்படியே போயிட்டு இருக்கு. அவ்வளோதான்.
சரி, நீங்க சொல்லுங்க. அப்பா அம்மாக்கு நம்ம 2 பேரும் சேர்த்து இது செஞ்சிடணும்.
எ
ஒரு சர்ப்ரைஸா பண்ணணும்னா என்ன?
வெளியில வந்து இப்படி ஒரு அழகான ஒரு பாண்டிங் இருக்கிற மாரி, கண்டிப்பா வீட்டுக்குள்ளேயும் வந்து இந்த டீம் அப் பண்றது அதெல்லாம் இருக்கும்ல. டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸ் அப்படின்னா யாரு?
கண்டிப்பா.
அம்மாவோட செல்லம் யாரு?
அப்படி இல்ல.
அப்படி 2 பேருக்கும் ஆமா 2 பேரையும் புடிக்கும்.
2 பேருமே 2 பேருக்கும் பிடிக்கும். ஆனா சின்ன வயசுலலாம் அப்பாக்கு என்ன அதிகமா பிடிக்கும்.
அததான் சொல்ல வரேன். சொல்ல விட மாட்றா அத. இவ தான் வந்துட்டு செல்லம். 2 பேருக்குமே ரொம்ப. ஆப்வியஸ்லி செகண்ட் டாட்டர்ன்னு வரும்போது அந்த செல்லம் வந்து ஜாஸ்தியா நம்ம கிட்ட இருந்து கிராப் ஆகி ஃபுல்லா அங்க போயிடும். ஸோ அந்த மாரி வீட்டுக்கு வரவங்களுமே ஆப்வியஸா செகண்ட் டாட்டர் அவ மேல அதிகமா செல்லம் காட்டுவாங்க. கியூட்டா வேற இருப்பாளா இவ. அதனால அதிகமா. ஸோ ஒரு 12th ஸ்டாண்டர்ட்லாம் முடிக்கிற டைம்ல தான் கொஞ்சம் கொஞ்சமா அவர் வெளிய விட ஆரம்பிச்சாரு. அப்படியே போனாலும் 5, 5:30, 6க்குள்ள நீ வீட்டுக்கு வந்துரணும். அப்படிதான் ஸ்ட்ரிக்ட்டா இருப்பாரு. வந்து கொஞ்சம் லேட் ஆயிடும். போக போக என்ன ஆயிடுச்சு, 10 மணிக்கெலாம் வந்து வர டைம் ஆயிடுச்சு. அப்ப என்ன சொல்றதுனே தெரியாது. என் ஃப்ரெண்டு கிட்ட ஃபோன் கொடுத்து ப்ளீஸ் ப்ளீஸ் நீ பேசு அப்படிலாம் சொல்லுவோம். வீட்டுக்கு வரும்போது என் அம்மா சொல்லியிருப்பாங்க, திட்டிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வீட்டுக்கு போகும்போது அப்ப நார்மலா தான் இருப்பாரு அவர் ஆக்சுவலி. நான் கரெக்டா ஸ்டெப்ஸ் ஏறி வர சவுண்டு கேட்டு, எங்க போனா அவ? அறிவில்லை, இவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு வேணும்னே கத்துவாரு. நம்ம பயப்படுவோன்ட்டு. ஸோ இது எப்பவுமே நான் வெளியே போயிட்டு லேட்டா வந்தா அது பண்ணக்கூடிய விஷயம் அவரு.
ஃபர்ஸ்ட்டுலாம் பிடிக்கவே பிடிக்காது. திட்டுறதெல்லாம். ஏன் இப்படி இருக்காங்க?
ஆமா.
மத்தவங்களுக்குலாம் நல்லா ஜாலியா இருக்காங்க பேரண்ட்ஸ்ன்னு இருக்கும். வளர்ந்ததுக்கப்புறம் தான் புரிஞ்சது அவர் அப்படி இருந்தது தான் கரெக்ட்டு அப்படின்ட்டு.
அதனால தான் நாங்க இப்படி இருக்கோம் அப்படின்ற ஒரு எக்ஸாம்பிளா இருந்தாரு அவரு. ஏன்னா அம்மா கொஞ்சம் ஜாலி டைப் தான். அப்பா தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட். ஸோ நாங்க இந்த ஜென்ரேஷன்ல நாங்க இப்படி இருக்கோம் அப்படின்றது மத்தவங்களே லைக் பார்த்து வியந்திருக்காங்க. ஸோ அது ஏன் வந்துச்சுன்னு யோசிக்கும் போது ஆப்வியஸாக அப்பா ப்ரொடெக்டிவாக இருந்து ஸ்ட்ரிக்டாக இருந்தனால மட்டும்தான் நாங்கள் இப்படி இருந்திருக்கோம் அப்படின்ற ஒரு இது வரும்போது we feel okay, happy, மெச்சோர்டாக யோசிப்போம் அந்த டைமில்.